அர்னால்டு கிளாசோ அப்படின்னு ஒரு அறிஞர் சொல்லுவார், fear is nothing but shadow of ignorance அப்படிம்பார். அறியாமையின் நீண்ட நிழல் தான் வந்து அச்சம். எது நமக்கு சரியானது, நம் உடலுக்கு சரியானது என்ன, எந்த அளவில் எனக்கு சித்த மருத்துவம் வேணும், எந்த அளவில் ஆயுர்வேத மருத்துவம் வேணும், எந்த அளவில் எனக்கு நவீன மருத்துவம் தேவையா, நம்ம போய்க்கணுமா அப்படிங்கிற ஒரு பார்வையை நோக்கித்தான் நாம இருக்கணும். நான் அடிக்கடி என்னுடைய சகாக்கள்கிட்டையும் என்னுடைய நண்பர்கள்ட்ட பொது தளத்துல சொல்ற விஷயம், எங்கெங்க ஒருங்கிணைந்து பணியாற்ற முடியும். ஏன்னா இந்த நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா நான் பார்ப்பது வந்து ஒருங்கிணைந்த மருத்துவம் தான். எந்த சிஸ்டமும் இது ரொம்ப பெருசு, இது சூப்பர், இது ஒண்ணுக்காகாதுன்னா யாரையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி நவீன மருத்துவத்தை நம்மை போன்ற நிறைய இயற்கை நேசிக்கக்கூடிய, ஆஹ் இயற்கை வாழ்வியல்ல இருக்கணும்னு நினைக்கிற சூழலுக்கு இணைந்திருக்கக்கூடிய நபர்களே சில பேருக்கு வந்து ஒரு நவீன மருத்துவம் மீதான மிகப்பெரிய கோபம் அதுல வந்து எப்படி மாறினா இது தேவையில்லை அப்படிங்கிற ஒரு தன்மையோட போறாங்க. நான் அதிலும் மாற்றுப்பட்டு மாறுபட்டு தான் இருக்கிறேன். நவீன மருத்துவமும் வந்து ஒரு பெரிய பொய்யான மருத்துவம் ஒதுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. நவீன அறிவியல், நவீன மருத்துவமும் ஒரு ஒரு மிகப்பெரிய அறிவியல் மீது கட்டமைக்கப்பட்டு உருவாகிறதுதான். அதுல வணிகம் சூழ்ந்திருக்கிறதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. வணிகம் இருக்குது என்பதற்காக அந்த அறிவியலை நான் மறக்க மாட்டேன் அப்படிங்கிறது வந்து எடுத்துக்கொள்ள மாட்டேன், அந்த அறிவியலை நான் வந்து ஒதுக்கி தள்ளுவேன் என்கிற ஒரு பார்வை வந்து ஒரு சரியான பார்வை இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். எங்கெங்கே ஒருங்கிணைய முடியுமோ இரண்டு துறையினரும் ஒருங்கிணைந்து பணியாற்றும் போது நிச்சயமா இந்த நோயிலிருந்து வேகமா வெளியே வருவதற்கான சாத்தியம் இருக்கு.